அதிகாரம் பத்து சேவா நாட்டு அரசியின் வருகை ஆண்டவரின் பெயரை முன்னிட்டு சாலமோன் அடைந்திருந்த புகழை பற்றி சேவா நாட்டு அரசி கேள்வியுற்று கடினமான கேள்விகள் மூலம் அவரை சோதிக்க வந்தார் அவர் பரிவாரங்களோடும் நறுமணப் பொருட்கள் மிகுதியான பொன் விலை உயர்ந்த கற்கள் ஆகியவற்றை சுமந்து வந்த ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்து சேர்ந்தார் அவர் சாலமோனிடம் தம் மனத்திலிருந்த கேள்விகள் அனைத்தையும் வெளிப்படுத்தினார் சாலமோன் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் விடை கூறினார் அவர் கேட்டவற்றுள் பதிலளிக்க இயலாதபடி எதுவும் அரசருக்கு புதிராக தோன்றவில்லை சாலமோனுக்கிருந்த பல்வகை ஞானம் அவர் கட்டியிருந்த அரண்மனை அவர் உண்டு வந்த உணவு வகைகள் அவருடைய அலுவலரின் வரிசைகள் பணியாளர்களின் சுறுசுறுப்பு அவருடைய சீருடை பானம் பரிவுமாறுவோரின் திறமை ஆண்டவரின் இல்லத்தில் அவர் செலுத்திய எரிபலிகள் ஆகியவற்றை சேபாவின் அரசி கண்டு பேச்சற்று போனார் அவர் அரசரை நோக்கி உம்முடைய செயல்களையும் ஞானத்தையும் பற்றி என் நாட்டில் நான் கேள்விப்பட்ட செய்தி உண்மையே நான் இங்கு வந்து அவற்றை நேரில் காணும் வரை அவர்கள் சொன்னதை நம்பவில்லை இப்பொழுதோ இங்குள்ளவற்றுள் பாதியை கூட அவர்கள் எனக்கு சொல்லவில்லை என அறிகிறேன் உண்மையில் நான் கேள்விப்பட்டதை விட உம் ஞானமும் செல்வமும் இருக்கின்றன உம்முடைய மனைவியர் பேறு பெற்றோர் எப்போதும் உமக்கு பணிபுரிந்து உம்முடைய ஞானம் நிறைந்த மொழிகளை கேட்கும் உம்முடைய பணியாளரும் பேறு பெற்றோரே உம்மீது பதிவு கொண்டு உம்மை இஸ்ரேலின் அரியணையில் அமர்த்திய உம் கடவுளாகி ஆண்டவர் போற்றி போற்றி ஆண்டவர் இஸ்ரேலின் மீது என்றென்றும் அன்பு கொண்டுள்ளதால் அவர்களுக்கு நீதி நியமம் வழங்க உம்மை அரசராக ஏற்படுத்தியுள்ளார் என்று கூறினார் அவர் ஏறத்தாழ நாலாயிரத்தி எண்ணூறு கிலோகிராம் பொன் ஏராளமான நறுமணப் பொருட்கள் விலையுயர்ந்த கற்கள் ஆகியவற்றை அரசருக்கு அளித்தார் சேபாவின் இருந்து வந்தது போல அத்துணை நறுமணப் பொருட்கள் அரசர் சாலுமோனுக்கு அதன் பிறகு வந்ததே இல்லை ஓவியரிலிருந்து பொன்னை கொணர்ந்த ஈராமின் கப்பல்கள் அங்கிருந்த வாசனை மரங்களையும் விலையுயர்ந்த கற்களையும் கொண்டு வந்தன அவ்வாசனை மரங்களால் அரசர் ஆண்டவரின் இல்லத்திற்கும் அரண்மனைக்கும் ஊண்டு கால்களையும் பாடகருக்கு கருவிகளையும் யாழ்களையும் செய்தார் அத்தகைய வாசனை மரங்கள் அதன்பின் அங்கு வந்ததுமில்லை இன்று வரை இல்லை அரசர் சாலமோன் சேபாவின் அரசைக்கு அரச மாண்புக்கு தக்க ஏராளமான பரிசுகள் கொடுத்ததுமன்றி அவர் விரும்பி கேட்டவற்றையெல்லாம் அவருக்கு கொடுத்தார் அதன்பின் அரசி தம் பணியாளர்களோடு சொந்த நாட்டுக்கு திரும்பி போனார் சாலமோனின் செல்வச் சிறப்பு சாலமோனுக்கு ஆண்டுதோறும் வந்து கொண்டிருந்த பொன்னின் நிறை ஏறத்தாழ இருபத்தி ஏழாயிரம் கிலோகிராம் அதை தவிர அவரிடம் வியாபாரிகளும் வணிகர்களும் அரபு நாட்டு அரசர்கள் அனைவரும் உள்நாட்டு ஆளுநர்களும் பொன் கொண்டு வருவதுண்டு அரசர் சாலமுன் பொன் தகட்டால் இருநூறு பெரிய கேடயங்கள் செய்தார் ஒவ்வொரு கேடயத்திற்கும் ஏறத்தாழ ஏழு கிலோகிராம் பொன் பயன்படுத்தப்பட்டது மேலும் அவர் முன்னூறு சிறு கேடயங்களையும் பொன் தகட்டால் செய்தார் ஒவ்வொரு சிறு கேடயத்திற்கும் ஏறத்தாழ இரண்டு கிலோகிராம் பொன் பயன்படுத்தப்பட்டது அவற்றை அரசர் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையில் வைத்தார் அரசர் தந்தத்தினால் பெரியதோர் அரியணை செய்து அதை பசும் பொன்னால் வேய்ந்தார் அவ்வரியணைக்கு ஆறு படிகள் இருந்தன அரியணையின் பின்புற உச்சி காளையின் தலை உருவம் கொண்டிருந்தது இருக்கையின் இருபுறமும் கைப்பிடிகள் இருந்தன அவற்றின் அருகே இரு சிங்கங்களின் வடிவங்கள் நின்றன ஆறு படிகளில் இரு பக்கத்திலும் ஒவ்வொரு சிங்கமாக பன்னிரு சிங்க வடிவங்கள் இருந்தன வேறெந்த நாட்டிலும் இத்தகைய அரியணை இருந்ததில்லை சாலமோன் அரசரின் பான பாத்திரங்கள் எல்லாம் தங்கத்தாலும் லெபனோனின் வனம் எனப்பட்ட மாளிகையின் கலன்கள் அனைத்தும் பசும் பொன்னாலும் ஆனவை ஒன்றும் வெள்ளியினால் செய்யப்படவில்லை சாலமோனின் காலத்தில் வெள்ளியை யாரும் உயர்வாக மதிக்கவில்லை அரசருக்கு கடலில் ஈராமின் கப்பல்களோடு வணிகக் கப்பல்களும் இருந்தன வணிகக் கப்பல்கள் மூன்று ஆண்டுக்கு ஒருமுறை பொன் வெள்ளியையும் தந்தம் குரங்கு மயில் ஆகியவற்றையும் கொண்டு வந்தன உலகின் மன்னர் அனைவர்களும் சாலமோன் அரசரே செல்வத்திலும் ஞானத்திலும் மிக சிறந்து விளங்கினார் சாலமோனுக்கு ஆண்டவர் அருள் இருந்த ஞானத்தை நேரில் கேட்டறிய எல்லா நாட்டு மக்களும் அவரை நாடி வந்தார்கள் அவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டுதோறும் வெள்ளியாலும் பொன்னாலுமான பொருட்கள் பட்டாடைகள் படைக்கலன்கள் நறுமண பொருட்கள் குதிரைகள் கோவேறு கழுதைகள் ஆகியவற்றை அன்பளிப்பாக அரசருக்கு கொண்டு வந்தார்கள் சாலமோன் ஆயிரத்தி நானூறு தேர்களும் பன்னிராயிரம் குதிரை வீரர்களும் கொண்ட படை ஒன்றை திரட்டினார் அதனை தேர்ப்படை நகர்களிலும் எருசலேமில் தம்முடனும் நிறுத்தி வைத்தார் அவருடைய ஆட்சியின் போது எருசலேமில் வெள்ளியானது கற்களை போலவும் கேதுரு மரங்கள் செப்பேலா சமவெளியின் காட்டத்தி மரங்களைப் போலவும் மிகுதியாயிருந்தன சாலமோன் எகிப்திலிருந்தும் இருந்தும் குதிரைகளை இறக்குமதி செய்தார் அரசரின் வணிகர் அவற்றை இருந்து விலைக்கு வாங்கி வந்தனர் எகிப்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு தேரின் விலை அறுநூறு வெள்ளிக்காசு ஒரு குதிரையின் விலை நூற்றி ஐம்பது வெள்ளிக்காசு இவ்வாறே அவர்கள் இத்தியரின் அனைத்து மன்னர்களுக்கும் சிரியாவின் மன்னர்களுக்கும் அவற்றை ஏற்றுமதி செய்தார்கள்